பொதுக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே சனிக்கிழமையாகிய இன்றைக்கு மரியன்னையை நாம் நினைப்போம். மரியன்னையினுடைய மேலான பரிந்துரை நமக்கும் நம்மவர்களுக்கும் வருகிற காலங்களிலே நிறைவாய் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இந்த நாளுக்குரிய இறை வார்த்தைகளை கேட்போம், பயன் பெறுவோம். இனியவர்களே, நமக்கு இந்த நாளிலே தரப்பட்டிருக்கின்ற எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலினுடைய வார்த்தைகளை வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 12 முதல் 16 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மஜ்ஜையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே வானங்களை கடந்து சென்ற இறைமகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றிக் கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு தம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல. மாறாக எல்லா வகையிலும் நம்மைப் போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 19. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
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 ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு 2, வார்த்தைகள் 13-17 முடிய. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டிலே பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடம் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்வது நல்லது. வாழ்விலே யாருக்கு மருத்துவர் தேவை என்கின்ற ஒரு தெளிவான கருத்தை ஆண்டவர் கற்றுத்தருகின்றார். யாருக்கு மருத்துவர் தேவை என்று சொன்னால், யார் நோயோடு போராடி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மருத்துவர் தேவை. எனவே பாவிகளைத்தான் நான் தேடி வந்தேன், அவர்களுடைய மீட்புக்காகத்தான் நான் என்னையே கையளிக்கின்றேன் என்பது ஆண்டவருடைய தெளிவான கருத்தாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இவர் பாவிகளோடு போய் உணவருந்துகின்றாரே என்கின்ற அந்த கேள்விக்கான விடையை ஆண்டவர் மிக அற்புதமாக சொல்லித் தருவதை நாம் இந்த நாளிலே வாசிக்க பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, பல நேரத்திலே நாம் மனிதர்களை பார்த்து பொறாமை கொள்கின்றோம். எனக்கு எத்தனை எத்தனையோ ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுத்திருக்கின்றார்.
அவனுக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார் என்று சொன்னால் நான் மகிழ்ச்சி காண வேண்டுமே ஒழிய அதை குறித்து நான் புரணி பேசுவதோ அல்லது நான் கவலைப்படுவதோ அல்லது நான் பொறாமை கொள்வதோ என்னிடம் இருக்கின்ற ஆசீர்வாதங்களை அது முற்றிலும் என்னிடமிருந்து அகற்றிவிடும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. பல வகைகளிலே ஆண்டவர் நம்மை வழிநடத்துகின்றார் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் இன்றைக்கு ஒரு குருவாக நான் இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றேன். நான் இன்றைக்கு ஒரு ஆசிரியராக உயர்த்தப்பட்டிருக்கின்றேன். நான் இன்றைக்கு பொருளாதாரத்திலே ஒரு உயர்வு நிலையை நான் அடைந்திருக்கின்றேன். எனக்கு இன்றைக்கு குடும்பத்திலே ஒரு சிறப்பு இருக்கின்றது, ஒரு மதிப்பு இருக்கின்றது என்றெல்லாம் நான் கருதுகின்றேன் என்று சொன்னால் இவை எல்லாமே ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம்தான். எனவே நான் மகிழ்ச்சி கொள்வதோடு மட்டுமல்ல, மற்ற பிற மாந்தர்களுக்கும் இதே போல அருளும் ஆசீரும் அருளப்படுகின்ற பொழுது நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லத்தான் கடமைப்பட்டிருக்கின்றேனே ஒழிய நான் எந்த விதத்திலும் நான் பொறாமைப்படுவதோ அல்லது அவர்களை குறித்து நான் தாழ்வாக பேசுவதோ எனக்கு அழகு அல்ல என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு அற்புதமாய் சொல்லித் தருகிறது. அவருடைய வீட்டிலே போய் ஆண்டவர் விருந்துண்கின்றார் என்று சொன்னால் அந்த மனிதரையும் ஆண்டவர் மீட்கத்தான் முற்படுகின்றார் என்பதுதான் உண்மை. எனவே நான் மீட்படைந்திருக்கின்றேன், அவனும் மீட்படைய வேண்டும் என்பதிலே அக்கறை இருக்கிறது என்று சொன்னால் அதை குறித்து நான் மகிழ்ச்சி காண வேண்டுமே ஒழிய இவர் பாவிகளோடு போய் விருந்துண்கின்றாரே என்கின்ற இந்த தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் தவிர்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, பல நேரங்களிலே நமக்கு தரப்பட்ட ஆசீர்வாதங்கள் வாழ்வினுடைய வளர்ச்சியிலே நாம் இழந்து போக காரணமாயிருப்பது மற்ற பிற மாந்தர்களை குறித்து தவறாக கருதி பேச நாம் முற்படுகின்ற போது நாம் பெற்ற ஆசீர்வாதங்களை தொலைத்து விடுகின்றோம் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை இந்த நல்ல நாளிலே நாம் பெற்றுக்கொள்வோமேயானால் அது உண்மையிலேயே விழிப்பாய் இருக்கும் என்கின்ற அந்த நிலையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு பயணித்ததற்காக இறைவனுக்கு இந்த நல்ல நாளிலே நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.